சரியில்லைன்னு வருத்தப்படக்கூடாது, சபை சரியில்லைன்னு வருத்தப்படக்கூடாது, நான் சரியில்லைன்னு வருத்தப்படணும். நான் சரியா இருக்கணும்னு நினைச்சேன்னா வேதம் சொல்லுது, நம்மில் பாவம் இல்லை என்று நம்ம சொல்லுவோமானா நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களா இருப்போம்னு வேதம் சொல்லுது. நம்ம இடத்துல நிறைய குற்றங்கள் இருக்கு, அதுதான் நம்ம பயன்படுறதுக்கு தடையா இருக்கு. நம்ம குடும்பங்கள் கெட்டு போறதுக்கு அது காரணமா இருக்கு. சபையில பிரச்சனை வர்றதுக்கு அது காரணமா இருக்கு. நாம யாரையோ நினைச்சுக்கிட்டு இருப்போம், ஆனா தேவன் எதிர்பார்க்கிறது தனிப்பட்ட என்னுடைய உங்களுடைய மனம் திரும்புதல். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன கூட்டமா தான் இதை கேட்கிறோம். உங்கள ஒரே ஒருத்தர் இதை கேட்டு தனிப்பட்ட முறையில நீங்க தேவனுக்கு முன்பா, ஆண்டவரே என்னுடைய பாவத்தை நீங்க உணர்த்துங்க, என்னுடைய பொறுப்பற்ற தன்மையை நீங்க எனக்கு உணர்த்துங்க, நான் என்ன செய்யாம விட்டேன் என் குடும்பத்துக்கு, தனிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கையில நான் என்ன என் நான் அந்த பரிசுத்த குலைச்சலுக்கு காரணமா இருந்தேன், இதை எனக்கு உணர்த்துங்க. சபைக்கு நான் எந்த மாதிரி இடரலா இருந்தேன் எனக்கு உணர்த்துங்க. இந்த ஊருக்கு நான் எந்த மாதிரி இடரலா இருந்தேன் எனக்கு உணர்த்துங்க. நீங்க உங்க குடும்பம், சபை, உங்க ஊரு, இப்படி பிரிச்சு வச்சுக்கோங்க. இதுல எது எதுல எல்லாம் இல்ல வேலை செய்யற இடம் சேர்த்துக்கோங்க, உங்க சொந்த பந்தங்களை சேர்த்துக்கோங்க. எது எதுல நான் மற்றவர்களுக்கு இடரலா இருந்திருக்கேன், என்னுடைய பாவம் யார் யாருக்கு தடையா இருந்திருக்குன்னு உண்மையாகவே நீங்க போய் முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்துல கேட்பீங்கன்னா அப்போ தேவன் உங்களுக்கு உணர்த்துவார். வேதம் சொல்லுது, தன் பிள்ளைகளை உணர்கிறவன் யார் அப்படி சொல்லுது. யாரும் உணர்றது இல்ல. தேவ சமூகத்துக்கு போய் என் தவற உணர்த்துங்கன்னு கேட்கறது இல்ல. சொல்லும் போதே நம்ம உணர்றது இல்ல, கேட்டா உணர்வடைஞ்சிட போறோன்ற மாதிரி பைபிள் சொல்லுது. ஆனா அதுதான் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் சபைக்கும் ஊருக்கும் கேடா மாறுது. நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், சபை சரியில்லை, அழிஞ்சு போச்சு. சில இடங்கள்ல சபையை வித்துடுறாங்க. சபைகள் இன்னைக்கு வேற காரியங்களுக்கா தியேட்டரா மாறுது, குடிக்கிற பப்பா மாறுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்கேயும் நடக்கும் அது. நம்ம சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா ஊரா வாங்கி வித்துட்டு போயிடுவோம். தனிப்பட்ட நாம ஒவ்வொருவரும் கண்ணீரோட மனம் திரும்பும் போது நம்ம தனிப்பட்ட மறைமுகமான பாவங்களுக்கு நமக்கும் தேவனுக்கு தெரியும் நம்ம என்ன செய்யறோம்னு சொல்லி, அதுக்கு நாம மனம் திரும்பும் போது முதலாவது மாற்றம் நமக்குள்ள ஏற்படும். நமக்குள்ள தேவனுடைய ஆளுமை வரும். அதுக்கப்புறம் நம்மளுடைய மாதிரி உள்ள சாட்சி உள்ள வாழ்க்கையை நம்ம குடும்பம் கவனிக்கணும். நம்ம குடும்பம் அதை பார்க்கணும். கெட்ட வார்த்தை பேசியிருப்போமா, அதை நிறுத்தணும். மற்றவனை திட்டுறோமா, கோல் சொல்றோமா, நிறுத்தணும். பீடி குடிக்கிறோமா, சிகரெட் குடிக்கிறோமா, நிறுத்தணும். நம்மளை பார்த்து நம்ம குடும்பத்துல தாக்கம் ஏற்படும். நம்ம குடும்பம் நல்ல சாட்சியா இருந்தா சபையில தாக்கம் ஏற்படும். சபையில மாற்றம் வந்தாதாங்க ஊர்ல மாற்றம் வரும். யாரோ இதை கேட்கிற உங்கள யாரோ ஒருத்தர் ஒருத்தர் நீங்க கண்ணீர் விட்டா போதும், இந்த ஊர் மாறி. நாங்க இன்னைக்கு வருவோம், நாங்க போயிடுவோம். இந்த ஊருக்கு இப்ப வயசாளியா இருக்கிற நீங்க தான் பொறுப்பு. உங்களை விட நான் சொல்றேன், தவறா நினைக்க, உங்களை விட ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்க சந்ததி வீக்கா தான் இருக்கும். அப்படிதான் இருக்கு இன்னைக்கு. அடுத்த சந்ததி அதை விட வீக்கா இருக்கு, ஆலயத்து பக்கத்திலே வரமாட்டான். நீங்க இன்னைக்கு விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்க சந்ததிக்கு நம்பிக்கை இல்லை, அவங்க சந்ததிக்கு நம்பிக்கையே கிடையாது. உங்களுக்கு ஆண்டவர் ஆயுசை கொடுக்கும் மட்டும் தனிப்பட்ட முறையில நீங்க தேவ சமூகத்துல அழுவீங்கன்னா, உங்க பாவத்தை அறிக்கையிட்டு அழுவீங்கன்னா, தேவன் உங்களுக்குள்ள மாற்றத்தை துவங்கி இந்த ஊர்ல பக்கத்து ஊரு அடுத்தடுத்து தாக்கத்தை ஏற்படுத்தும். இதை மட்டும் நீங்க உணர்ந்து செயல்படுவீங்கன்னா உங்க ஊர்ல மாற்றத்தை தேவன் ஏற்படுத்துகிறத யாராலும் தடுக்கவே முடியாது. நம்ம குறை சொல்றதெல்லாம் நிறுத்திடலாம். கவலை இங்க இதை பார்த்து பார்த்து மத்தவங்க கிட்ட போய் அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, அவன் அப்படி இருக்கான், அப்படி இதெல்லாம் நிறுத்திடலாம். ஆண்டவரே நான் சரியில்லை, என்ன மாத்துங்க.
ஏன் வாழ்க்கையை மாத்துங்க, கண்ணீர் விடுங்க. உங்களுக்குள்ள ஏற்படுகிற மாற்றம், தேவன் உங்களுக்குள்ள வந்து வாசம் செய்யும் போது, உங்களோடு இருக்கும்போது இந்த ஊருக்கான பாரத்தை அவர் கொடுப்பார். உங்களுக்காக அழ ஆரம்பிக்கிற நீங்க பக்கத்து உங்க குடும்பத்துக்காக அழ ஆரம்பிப்பீங்க, உங்க ஊருக்காக சபைக்காக அழ ஆரம்பிப்பீங்க. உங்க கண்ணீரின் ஜெபத்தை தேவன் கேட்பார். உங்க ஊரே மாத்திடுவார். நாங்க இன்னைக்கு வந்துட்டு போயிருவோம், கேட்கிற நீங்க தான் பொறுப்பு. உக்கிரானக்காரன், நமக்கு பேரு உக்கிரானக்காரன் அப்படின்னா தேவன் எல்லாவற்றையும் குறித்து நம்மிடத்துல கணக்கு கேட்பார். உங்க காலம் முடிந்து நீங்கள் தேவனுக்கு முன்பாக நிற்கும் போது ஆண்டவர் உங்களை கணக்கு கேட்பார். இவ்வளவு ஆயுச கொடுத்தனே, உன் கண்ணு முன்னாடி இருபது முப்பது வயசுல செத்து போறவங்களை நீ பாத்தியே, ஐம்பது வயசு நாற்பது வயசுல குடும்பத்தை நடுத்தருவுல விட்டுட்டு போனவங்களை பாத்தியே, உனக்கு நான் இவ்வளவு ஆயுச கொடுத்தனே, எனக்காக இந்த சின்ன ஊருக்கு நீ என்ன செஞ்ச? எதுவுமே செய்யலனாலும் நீ என்கிட்ட ஜெபம் பண்ணிருக்கலாமே, நீ கேட்டிருக்கலாமே, உனக்கு வேத வசனம் தெரியாம இல்லையே, எவ்வளோ நீங்க ஆலயத்துல வார்த்தைகளை கேட்டிருக்கியே, நீ ஜெபம் பண்ணிருக்கலாமேன்னா கேட்பார். அன்று எனக்கு பிரசங்கம் பண்ண தெரியாது, ரைட்டுப்பா. எனக்கு வெளியே சுவிசேஷம் சொல்ல தெரியாது, ரைட்டு. ஜெபம் பண்ணிருக்கலாமே, என்னோட பேசியிருக்கலாமே, உன் வாழ்க்கையாவது சரி பண்ணி நீ முன்மாதிரியா வாழ்ந்திருக்கலாமே. இப்படி ஏகப்பட்ட காரியங்களை ஆண்டவர் கேட்பார். நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம், பணம், பிள்ளைகள், மனைவி எல்லாவற்றையும் குறித்து அவர் கணக்கு கேட்பார். உங்க கையில கொடுக்கிற எந்த காரியமும் சும்மா கிடையாது. இந்த மொபைல் அவர் வச்சிருக்கிறாருன்னா இதுக்கும் கணக்கு கேட்பார். பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து உனக்கு வாங்குறதுக்கு நான் உதவி செஞ்சேன், இதை வச்சு தவறா பயன்படுத்தினியா சரியா பயன்படுத்தினியா, எல்லாவற்றை குறித்து நம்ம கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய ஒரு நாள் இருக்கு. ஆகவே கொடுக்கப்பட்ட நேரத்தையும் காலத்தையும் சரியாக, இன்னும் நமக்கு நாட்கள் இருக்கு. நீங்க ஜெபிப்பீங்கன்னா உங்களை ஆண்டவர் உங்களை வச்சு ஒரு பெரிய காரியத்தை செய்யற வரைக்கும் உங்களுக்கு ஆயுசை கொடுப்பார், பலனை கொடுப்பார், முழங்கால நிக்கிறதுக்கு பலன் கொடுப்பார். அதனால ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய கண்ணீரின் ஜெபம், உங்களுடைய மனம் திரும்புதல் இந்த ஊர் முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்துறதை பார்த்துட்டு தான் நீங்க ஆண்டவர்கிட்ட போவீங்க. அப்பேற்பட்ட காரியங்களை, மகத்துவமான கிரியைகளை தேவன் நம்ம மூலமாக செய்யட்டும். அண்ணன் ஜெபம் பண்ணுவார்.